நீங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட். யாராவது இருந்தால பிளக்கிறதுக்கு.
நீங்க வந்து அதிமுக தலைமை மீது உண்மையாலுமே அதிருப்திங்களா சார்?
5ஆம் தேதி சொல்கிறேன்.
இப்ப அதே மாதிரி சசிகலா ops இணைப்பதற்கு நீங்க திட்டமிட்டிருக்கதா ஒரு தகவல், இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன சார்?
5ஆம் தேதி சொல்லப்படும்.
சரி, இப்ப திரு செங்கோட்டை அவர்களுடைய மௌனம் களைவதற்கு என்ன காரணம்?
sengottaiyan வந்து ஜெயலலிதா காலத்தில் அவர் எப்படி இருந்தாருங்கிறத கண்ணால பார்த்தவங்க. எந்த ஊருக்கு போகணுங்கிறத அவர் சொல்ற கேட்டுட்டு, அவருக்கு பேச்சை கேட்டுட்டு தான் அந்த அம்மா ஊருக்கே போகும். முதலமைச்சராக இருந்து தோத்த ஒரு ஆள் இல்லை. அவருக்கு பேரே என்ன, 10 தோல்வி பழனிசாமி. கடைசி 3 எலெக்ஷன்ல நிற்க கூட இல்லை, ஓடி போயிட்டாரு. ரெட்டை இலையை தோக்கடிக்க புண்ணியவான் இல்லை.
sengottaiyan மூலியமா ஆட்டத்தை தொடங்கி இருக்காரு அண்ணாமலைன்னு சொல்றாங்க. செங்கோட்டையனை தூண்டி விட்டுட்டாரு, ஆட்டத்தை பாருங்க, ஆட்டத்தை தொடங்கிட்டாரு பாருங்க அப்படின்னு.
அதான் அசிங்கமா ஏதாவது சொல்லிட கூட.
அப்ப போற போகல அப்பட்டமான ஒரு பொய்யை போட்டுறக்கூடாதுல்ல வீடியோல.
இது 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 வந்து என்ன போற போக்குல அதுனாக்க எம்ஜிஆர் தான் சட்டு பட்டி தொட்டி சட்டியில எல்லாத்தையும் கொண்டு போய் விட்டார்.
ஐயா ஐயா பயங்கரமான காழ்ப்புணர்ச்சியோட பேசுகிறார் மருத்துவர் காந்தராஜன். கமெண்ட்ல போட போறாங்கயா.
ஏற்கனவே அதை வந்து அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து நாலா பிரிச்சு துண்டா உடச்சு போட்டாங்க.
சரி, அவர்கள் திரு சசிகலா அவர்கள்,
பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி, இது இந்த ஒரு
திரு எடப்பாடி அவர்கள் போகிற இடமெல்லாம் மக்கள் கூட்டம் பெருந்திரளாக வராங்க ஐயா.
உங்களுக்கு இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன கணிப்பை நீங்க சொல்றீங்க எனக்கு?
கூட்டம் தானே ஓட்ட மாறப்போகுதுன்ற, ஓட்ட ஓட்ட மாறும் இல்லையா?
அது ரைட்டு, அவ்வளோதான் ரைட்டு. இப்படி சொல்லி தான் கவுத்து.
இல்ல உங்க பார்வையில திரு எடப்பாடி பழனிசாமி, திரு sengottaiyan இருவர் ஒப்பிட்டா யார் சிறந்த ஆளுமைன்னு நினைக்கிறீங்க? தாவேக்கால இருக்காரு, ஒரு பலமான ஆளா இருக்காரு, தவெகவுடைய தூண்
இப்படிதான். அதான் இது போதாதான் இந்த இந்த இன்னும் விட மாட்டேங்கிறீங்க, இன்னும் பழைய ஞாபகத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. போயிட்டா இருங்க, அவங்கெல்லாம் போயாச்சுங்க. நேரத்தை வீண் பண்ணாதீங்க. இன்னைக்கு எவ்வளோ கொடுப்பாரு தலைவர்? செலவு கொடுப்பாரா? எவ்வளோ இது எல்லாரும் தான், எவனா இருந்தான்.
திமுக இது இருக்கு, திமுக இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் எழுந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவருமான திரு காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா. அதிமுகவுடைய ஆளுமையாக திரு எடப்பாடி பழனிசாமி பார்க்கப்படுகிறார், குறிப்பாக இந்த கடந்த 4 ஆண்டு காலமாக. எதனால அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்கன்னா, திரு எடப்பாடி அவர்கள் வந்த பிறகு எந்த பிளவும் ஏற்படலை இந்த 4 ஆண்டு காலங்கள்ல. ஒரு எதிர்கட்சியா தலைவராக சிறப்பாக செயல்படுகிறார், கட்சியும் ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்னு சொன்ன இந்த 4 ஆண்டு காலத்துல தற்போது sengottaiyan அவர்களுடைய மௌனம் கலைகிறது, என்ன காரணம்?
நீங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட், ஆளுமை.
ஆமா, ஆளுமை இல்லையா?
அதுக்கப்புறம் இப்போ எந்த பிளவுமே இல்லைன்னீங்களே, யாராவது இருந்தால பிளக்கிறதுக்கு.
ஒரு பிளக்கணுன்னாக்கா ஒரு 2 பேர் இருந்தால் தான் ஒரு பிளக்கலாம்.
சரி,
ஒரே ஆளாக இருந்தால் எப்படி பிளப்பீங்க? எடப்பாடி பழனிசாமி கட்சியில் எடப்பாடி பழனிசாமி மாத்திரம் தான் இருக்கார், வேற யார் இருக்கிறா அதில்?
துணைக்கு பல பேர் இருக்காங்களே, செல்லூராஜ் இருக்காங்க.
அது அது கட்சின்னு எடுத்தீங்கன்னா அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க. ஒரு முக்கியமான உறுப்பினர்கள் அந்த மாதிரிலாம் யார் இருக்கிறாங்க? ஏற்கனவே அதை வந்து அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து நாலாக பிரித்து துண்டாக உடச்சி போட்டாங்க.
சரி,
பன்னீர்செல்வம்,
டிடிவி அவர்கள், திரு சசிகலா அவர்கள்
சசிகலா, டிடிவி, இது இந்த இவர் அமித்ஷா கிட்ட இருந்த நெருக்கத்தினால கட்சி ஆபீஸை வாங்கிக்கிட்டாரு, கொடியை வாங்கிக்கிட்டாரு, சின்னத்தை வாங்கிக்கிட்டாரு. அதை தவிர தொண்டர்கள் யாரும் இருக்கா அவர்கிட்ட?
இன்னைக்கும் இருக்காங்களையா?
சரி,
இன்னைக்கும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
வாக்களித்து எத்தனை தேர்தலில் ஜெயிச்சாங்க? அவருக்கு பேரே என்ன? 10 தோல்வி பழனிசாமி. கடைசி 3 எலெக்ஷனில் நிற்க கூட இல்லை, ஓடி போயிட்டாரு. ரெட்டை இலையை தோக்கடிக்க புண்ணியவான்ல. அப்புறம் அந்த கட்சியில் இன்னுமே பழகு வர்றதுக்கு என்ன இருக்குது? யார் இருக்கிற அந்த கட்சியில்? தொண்டை இருந்தாலும் பழக்கிறதுக்கு இதுவிலேயே தெரியலையே அவங்களுக்கு.
சரி
அதுக்கப்புறம் ஒரு பிளவு நடக்கலைன்னா ஏன் நடக்கலை? ஒருத்தரும் இல்லை.
சரி, இப்ப திரு செங்கோட்டை அவர்களுடைய மௌனம் களைவதற்கு என்ன காரணம்?
செங்கோட்டையை வந்து ஜெயலலிதா காலத்தில் அவர் எப்படி இருந்தாருங்கிறத கண்ணால் பார்த்தவங்க நாங்கள்.
எப்படி இருந்தார் நீங்க பார்க்கணும்?
அவங்க sengottaiyan தான் ஜெயலலிதாவுடைய சுற்றுப்பயணங்கள்லாம் தீர்மானம் பண்ணுவார்.
ஓ
ஸோ எந்த ஊருக்கு போகணுங்கிறத அவர் சொல்கிற கேட்டுட்டு, அவரை பேச்சை கேட்டுட்டு தான் அந்த அம்மா ஊருக்கே போகும்.
ஓ ம் ம்
அந்த அம்மா வந்து பர்கூரில் நிற்கும் போது செங்கோட்டையன் சொன்னார், உங்களை தோக்கடிச்சிருவாங்க, நிற்காதுங்க.
தோக்கடிச்சிருவாங்க. ம்
கேட்கல இந்த அம்மா, என்ன தோக்கடிக்கிறதுக்கு யார் இருப்பாங்கன்னு. அந்த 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 அம்மாவுக்கு தான் ஒரு அது டெபாசிட் போட தோத்துருச்சு.
டெபாசிட் போன தொகுதி அது காப்பாத்திட்டாங்க.
முதலமைச்சராக இருந்து தோத்த ஒரு ஆள் இல்லை.
ஓ ம்
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போதே தோற்றுறது 2 பேர்.
ம் ம்
ஒன்று பக்தவச்சலம், இன்னொன்று ஜெயலலிதா. இவங்க 2 பேத்துக்கு தான் அந்த வரலாற்று பெருமை உண்டு.
ஓ
முதலமைச்சராக இருக்கும்போதே தோத்தவங்க இவங்க 2 பேத்துக்கு தான் உண்டு.
இருக்கும் பொழுது
அதில் இன்னொரு பெருமை ஜெயலலிதாவுக்கு என்னன்னா, முதலமைச்சராக இருந்து, தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்து ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போன ஒரே ஆள் அவர் தான்.
இவங்கதான்
இந்த 2 மகத்தான புகழ் அந்த அம்மாளுக்கு தான் உண்டு, ஜெயலலிதாவுக்கு. இதெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன செங்கோட்டை அந்த மாதிரி, அதனால தான் சேஃப்டி சேக்கா அந்த அம்மா நம்பலை.
செங்கோட்டை.
தான் பர்கூரில் தோப்பாங்கிறத நம்பலை, வேண்டான்னு சொன்ன உடனே இவராக ஃபோர்ஸ் பண்ணி காங்கேயத்தில் நிற்க வச்சார்.
ம்
காங்கேயத்தில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு, அதனால தான் சீஃப் மினிஸ்டர் பதவி நின்றுச்சு, தப்பிச்சது நம்ம.
ம்
அந்த அளவுக்கு செங்கோட்டையன் இருந்தார். ஆனால் அவர் என்னன்னா கொஞ்சம் யாரையும் மதிக்க மாட்டார். அந்த சின்ன கவுண்டர் மாதிரி பார்க்க அந்த மாதிரி ரேஞ்சு தன்மதிப்பு ஜாஸ்தி.
தன்முனைப்பு அதிகமாக உள்ள நபரா?
செங்கோட்டையன் இப்போ திமுகவில் இருக்கிற அமைச்சராக இருக்கிற முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி, இவங்கெல்லாம் தான் அன்றைக்கி ஜெயலலிதாவுக்கு மிக நெருக்கத்தில் இருந்தாங்க.
ம்
முத்துசாமி கொஞ்சம் பண்போட ஒரு மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் அனுசரித்து போய் எளிமையான மனிதர், ஈஸியாக பெரிய பஸ் ஓனர், பெரிய பணக்காரர் முத்துசாமி.
நெளிவு சுழிவு தெரிஞ்சவர். சரி
எனக்கு அவர் மாணவர் பருவத்திலிருந்து தெரியும்.
சரி,
அதனால் அவர் பெரிய பணக்காரர். இவரும் ஒரு நல்ல, அவர் வந்து பெரிய கவுண்டருப்பாங்க, இவர் சின்ன கவுண்டருப்பாங்க.
சின்ன
முத்துசாமி பெரிய கவுண்டர் அந்த அளவுக்கு இருந்தவர். பழனிசாமி உள்ளே வந்து அவரை ஓரம் கட்டிட்டார்.
இல்ல, திரு பழனிசாமி அவர்களுக்கு முன்பே sengottaiyan அவர்கள் அம்மையார் ஜெயலலிதாவுடைய பார்வையில இருந்த நபர் தானா? கவனிக்கப்பட்ட நபர் தானா?
ஆமாம்மா, ஜெயலலிதாவினுடைய இதையே தீர்மானிக்கிற அளவில் இருந்தவருங்க, பெரிய இடத்துல இருந்தவர். செம்மலை, செங்கோட்டையன், பொன்னையன், இவங்கெல்லாம் தான் அன்னைக்கு வந்து பெரிய இது.
பொன்னை.
3 பேருமே செம்மலை வந்து வன்னியர், இவங்க 2 பேரும் கவுண்டரு, வேளாள கவுண்டர்.
ம். ஓ,
இவங்க வச்சதான் சட்டங்கிற அளவில் இருந்தவங்க அந்த அம்மா ஜெயலலிதா. சசிகலா வர்றதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் தான் பெருசாக இருந்தாங்க. சசிகலா வந்த பிறகு தான் சசிகலாவோட டாமினேஷன் ஜாஸ்தியான பிறகு தான் இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போனாங்க. அதுலேயும் செம்மலைக்கு வந்து கடைசி வரலும் நல்ல மரியாதை,
மன்னார்குடி குடும்பம் வந்த பிறகும் இவருக்கான மதிப்பு இருந்தது.
மரியாதை இருந்தது செம்மலைக்கு. இன்றைக்கும் செம்மலை வந்து நீங்கள் எலெக்ஷன் ஜெயிப்பார். எங்கள் ஊருக்காரர் தான் சேலம்.
ஓ. ம்.
எனக்கு என் மேலே ரொம்ப பிரியமும் பாசமும் காட்டுவார். ரொம்ப பிரியமான என்ன அப்படி உயிர் விடுவார். நம்ம டாக்டர் நம்ம டாக்டர் மாதிரி அந்த அளவுக்கு என் மேலே என் ஊருக்காரர் சொல்லி சொல்லி அடிப்பார்.
சரி. ஓ. ம்.
எலெக்ஷனில் வந்து எம்ஜிஆர் சீட்டு கொடுக்கல, பெருசாக வளர்ந்துட்டார் செம்மலைன்னு சீட்டு கொடுக்கல. சுயேட்சையாக நின்ட்டார் ஓமலூரில் நின்று அதிகாரப்பூர்வமான எம்ஜிஆரால் நிறுத்தப்பட்ட வேட்பாளர் தோக்கடி ஜெயிச்சிட்டார்.
ஓ. ம்.
ஜெயிச்சு நேராக எம்ஜிஆர்கிட்ட போனார்.
ம்.
என் மேலே கோபத்தினால நீங்கள் சீட்டு கொடுக்க மாட்டேன்னு இது பண்ணிக்க, உங்களை ஏற்றுக்கிட்டு நின்று என்னை மன்னிச்சு ஏற்றுங்கன்னு சொல்லி உடனே சார்.
<laughs>
அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மேலே பற்றும் பாசமும் உள்ளவர். எம்ஜிஆர் காலத்தில் வந்து sengottaiyan பெருசாக, எம்ஜிஆர் காலத்திலே பெருசாக இருந்த வந்து முத்துசாமி,
ஓ. செம்மலை.
செம்மலை இவங்கெல்லாம், பொன்னை இவங்கெல்லாம்.
செம்மலை.
ஜெயலலிதா காலத்தில் வந்து இவங்க வந்ததுக்கு பிறகு, சசிகலா வந்ததுக்கு பிறகு தான் இவங்களுடைய செல்வாக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக தெரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்கெல்லாம் விலகிட்டாங்க.
இப்ப திரு sengottaiyan பேச போறாரு, தன்னுடைய மனதில் இருக்க கருத்தை பேச போறேன்றார். என் மனதில் என்ன இருக்கிறதோ அதை பேசுகிறேன்றாரு. என்ன பேசிடுவார் நினைக்கிறீங்க? தன் பதவி நலனுக்காக எதையாவது பேசுவார்?
தன் பதவி காலத்தில் தான் எப்படி இருந்தோம், இது வழக்கமாக எங்கள் மாதிரி வயசானவங்களாம் என்ன சொல்லுவோம், நீங்கள் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, சின்ன பசங்க பண்ணிட்டு வந்து தாத்தா எப்படி பண்ண பார்த்தியா, நான் ஏய் நான் பண்ணும்போது என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னால் தான் எங்கள் மாதிரி கிழவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சரி சரி.
நான் இதை விட பிரமாதமாக பண்ணேன், நீ என்னடா பண்ணிட்ட, அந்த காலத்தில் ஒன்றுமே இல்லாத போது நான் எப்படி பண்ண தெரியும்.
அப்பவே அந்த காலத்திலேயே
இது இது வந்து அது வயசானவங்களுக்கு வர்ற இது ஓய்வு பெற்று விட்டார். சரி, தனக்கு கடைசி காலத்தில் ஏதாவது தன்னை பற்றி பேசி புகழ பார்க்கலாம்.
இன்னும் கூட 2 நாள் இருக்கு 5ஆம் தேதி செங்கோட்டையன் பேசுவதற்கு. இந்த 2 நாளுக்குள்ள திரு எடப்பாடி அவர்கள் அழைத்து பேசி ஏதாவது முடிவு கொண்டு வரலாமா?
ஒருவேளை எடப்பாடிக்கே சப்போர்ட் பண்ணி இப்போ இது பண்ணலாம். ஏன்னா ஜாதி அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா 3 பேரும் ஒரே வெள்ளாள கவுண்டர் தான்.
சரி.
இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியிலேருந்து ஒரு 30 மைல் தாண்டி வர்றது தான் கோபி.
ஓ சரி.
கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர் தான் செங்கோட்டையன். அடுத்தடுத்த ஊர் தான். அதனால் ஒருவேளை எடப்பாடிக்கு சப்போர்ட்டாக கூட இப்போ ஏதாவது செய்யலாம். நம்ம ஆள் போயிடக்கூடாதுன்னு ஒரு நினச்சி செய்யலாம்.
ஓ, அதனாலதான் இருக்கும்.
அது கூட அதுவும் இருக்கு.
செங்கோட்டையனை பின்னால் இருந்து திரு அண்ணாமலை இயக்குகிறார்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு, விமர்சனம் இருக்கு.
ஏன்னா அவரு கவுண்டர் தான், எல்லாமே வெள்ளாள கவுண்டர் தான்.
ஜாதி சண்டையா? ஜாதிக்குள்ள சண்டையா?
சாதிக்குள்ளார இவங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒரு பவர்
பவர் செக்டாரை கிரியேட் பண்ணணும்னு பாக்குறாங்க.
செக்டராக கிரியேட் ஆகலாம், இருக்கணும். ஏன்னா பழனிசாமி திருப்பி திருப்பி தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவர் போகிற இடத்துலலாம் ஒரு காமெடி பீஸாகவே மாறிட்டார்.
இல்ல, இந்த முறை தோற்க மாட்டாருன்றாங்க. ஏன்னா இல்ல, திரு அண்ணாமலை அவர்களே சொல்லிட்டாரு இவர் தான் அடுத்த முதலமைச்சர், அதனால தோற்க மாட்டாரு அப்படின்றாங்க.
இனிமேல் தோக்கிறதுக்கு என்ன இருக்குதுங்க? அது அப்புறம் அவ்வளோதான்.
அண்ணாமலையே சொல்லிட்டாரு அப்படின்னு.
அண்ணாமலை 1000 பதவியில் இருந்தவர் சொல்ல வேண்டியதான். அது ஏதோ தானே, பயப்படாத பயப்படாதப்பா, என்ன உயிர் போயிடும், கொஞ்சம் செத்து போயிடும், அவ்வளோதான், ஒன்றும் பயப்படாது, இது என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிறார் அண்ணாமலை. வேற ஒன்றும் இல்லை.
அப்படி சுலபம்
அண்ணாமலைக்கே வாழ்வை காணும். முதல்ல அவருக்கு பொறப்ப பார்க்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, செங்கோட்டையனை வச்சு ஆட்டத்தை தொடங்கி இருக்காருன்றாங்க.
இந்த நிர்மலா சீதாராமன் பேச்சுக்கிறதெல்லாம் பார்த்தா அண்ணாமலையை கட்சி விட்டு துரத்திடுவாங்க போல் இருக்குது. 1000 இருந்தாலும் அந்த அம்மா யாரு?
ஆமா.
3%. அதை வந்து முறைச்சிக்கிட்டு கட்சியே பாஜகங்கிற கட்சியே 3%க்காக இருக்குது.
இல்ல இப்ப 10 கிடைக்குதுல்ல உங்களுக்கு?
அங்கே வந்து அண்ணாமலை வந்து அந்த 3% அம்மா வந்து முறைக்குதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு நேரம் நெருங்கி போச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். முதல்ல தன்னை பார்த்துக்க சொல்லுங்க. 3% அந்த மாமி கிட்ட போய் விழுந்துட்டா பெட்டர், அவருக்கு சேஃப்டிக்கு சொல்லணும்.
இல்ல, செங்கோட்டையன் மூலியமா ஆட்டத்தை தொடங்கி இருக்காரு அண்ணாமலைன்னு சொல்றாங்க. செங்கோட்டையனை தூண்டி விட்டுட்டாரு, ஆட்டத்தை பாருங்க, ஆட்டத்தை தொடங்கிட்டாரு பாருங்க அப்படின்றாங்க.
அதான் அசிங்கமாக ஏதாவது சொல்லிடக்கூடாது. அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, செவிடனும் குருடனும் கூத்து பார்த்த கதைம்பாங்க. செவிடனுக்கு காது கேட்காது, குருடனுக்கு கண்ணு தெரியாது. ரெண்டு பேரும் வந்து கூத்து பார்த்தா என்ன நடக்கும்? இவன் பார்த்தது இவன் சொன்னால் அவன் காதலுக்கு போவாது.
போகாது.
இவன் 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 கண்ணில் பார்த்தது அவனுக்கு சொன்னாக்கா அவனுக்கு புரியாது, சொல்ல முடியாது.
சரி,
ஸோ செவிடனும் குருடனும் கூத்து பார்த்த கதை தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இவர் ஒரு கட்சியில் வாழ்வு இழந்து போனவர், அவர் ஒரு கட்சியை வாழ்வு இழக்க செய்தவர். ஒரு தோக்கடிக்கவே முடியாதுங்கிற ரெட்டையிலேயே காணாம அடிச்சவர் இல்லைங்க பழனிசாமி.
ஒரு காலத்தில் என்ன சொன்னீங்க? ரெட்டை இலை சின்னம் கிடைச்சாலே வெற்றின்னு நினச்ச காலம்.
வெற்றி வெற்றி வெற்றி.
இன்றைக்கி என்னாச்சு? 10 தோல்வி பழனிசாமி, 3 தேர்தலில் நிற்காத பழனிசாமி, தலைமறைவா போன பழனிசாமி. அதனால் பிளவுபடுறதுக்கு அங்கே என்ன இருக்குது? பிளவுபடுறதுக்கு ஒன்றுமே இல்லையே.
திரு sengottaiyan அவர்களுடைய இந்த பிளவு அப்படின்ற மாதிரி நகர்ந்தாலும் கூட இது எந்த அளவுக்கு பாதிப்பு அதிமுகவுக்கு ஏற்படுத்தும், எடப்பாடி அவர்களுக்கு ஏற்படுத்தும்?
முதல்ல அவங்க வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லணும். பாஜக கூட இருந்து இருந்து இவங்க தேர்தலெல்லாம் நிற்காம போய் தொண்டை பூரா கட்சி விட்டு போயிட்டான். யாருக்கிட்ட போய் என்ன பண்ண போகிறதா இருக்காங்க? இவங்க கையில் இருக்கிறது அந்த போன தேர்தலில் நின்று ஜெயிச்ச சில எம்எல்ஏக்கள் இருக்காங்க.
சரி.
அதுலேயும் பல பேர் வெளியே போயிட்டான். இன்றைக்கி அவங்கெல்லாம் கூப்பிட்டா இவர்கிட்ட சொன்ன பேச்சை கேட்பாங்களான்னு தெரியல. முதல்ல வந்து அமலாக்கத்துறைக்கு பயந்தவன் பூரா இவர் கூட இருந்தாருங்க. அமலாக்கத்துறையே இன்றைக்கி வந்து இப்போ அமித்ஷா கையை விட்டு போயிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் பார்த்தா அமலாக்கத்துறை செயலிழந்து போகிற அளவுக்கு போயிடுச்சு. இனிமேல் இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, இருக்கிற மிச்சம் மீதியும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கட்சி எங்கே திருப்பி எங்கேருந்து ரிவைவ் பண்ணுறது?
இல்லையா? அப்படி சொல்ல முடியுமான்றா திரு எடப்பாடி அவர்கள் போகிற இடமெல்லாம் மக்கள் கூட்டம் பெருந்திரளாக வராங்கய்யா, 2 மணி நேரம் நிக்கிறாங்கய்யா.
உங்களுக்கு உங்ககிட்ட நான் வந்து உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறது இது தாங்க. இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன கணிப்பை நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு?
கூட்டம் தானே ஓட்ட மாறப்போகுதுன்ற, ஓட்ட ஓட்ட மாறும் இல்லையா?
அது ரைட்டு, அவ்வளோதான் ரைட்டு. இப்படி சொல்லி தான் கவுத்தணும் ஒரு ஆளை.
அந்த ஓட்ட ஆளுகிற ஆட்சியை வீழ்த்தும் இல்லையா?
இப்படி இப்படி தான் இப்படி இப்படி தான் சொல்லி தான் கவுத்தணும். இப்படி எல்லாம் சொல்லி தானே ஒரு ஆளை கவுத்துறது. என்ன கூட்டம் பார்த்தியாப்பா, உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்படி ஏற்றி விட்டா தான் அவனும் உழுவான்
ஐயா, ஒரு தலைவர் வருகிறார், கூட்டம் வரலன்னா அது மிகப்பெரிய அவமானமா பார்க்கப்படுது.
நிச்சயமா.
தலைவர் வந்து விட்டார், கூட்டம் வந்திருக்கு, அப்ப வரவேற்பாள பார்க்கப்படணும்ன்ற சரிதானே அது?
அந்த தலைவர் தானா வந்துச்சு அந்த கூட்டம்
தானா சேர்ந்த கூட்டம் தான் அவர் சொல்றாரு அது.
அப்படின்னு அவர் தான் நான் சொல்றேன். அவர் பாட்டுக்கு பேசுறாரு, அங்கே உயிரே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறான். இங்கே வாங்க, இப்போ நம்ம காஃபி டே இருக்குது இங்கே பக்கத்தில்.
சரி,
அங்கே போய் நின்னோம்னா நம்ம கண்டக்டர் டிரைவர்லாம் கூப்பிடுறாரு. எந்தெந்த கூட்டத்துக்கு ஒரு நாளைக்கு எங்கெங்கெல்லாம் போயிட்டு வர்றாங்கன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ சம்பாரிச்சாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ,
இன்றைக்கி சைடு சம்பாத்தியமாக அரசியல் கூட்டங்களும் இதுக்கெல்லாம் தான்.
பணத்துக்காக வந்தவங்க சொல்ல முடியுமா?
ஏஜென்ட் இருக்காங்க, அம்பத்தூர்லேயே 15 ஏஜென்ட் இருக்காங்க. என்னையே கூப்பிடுவாங்க, நீ வந்து நீ வர்றேன்னு சொன்னாக்கா ஒரு கூட்டம் உனக்கு பெருசாக வரும், இவ்வளோதான் அமௌண்ட்டுன்னு கேட்பாங்க. என்கிட்ட இல்லை.
சரி, அப்ப sengottaiyan இரண்டாவது தலைமையாக அதிமுக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா ஐயா?
முதல் தான் நான் தான் சொல்கிறேங்களே, முதல்ல தொண்டர்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வழியை பாருங்க. செங்கோட்டையனால் முடியும்னாக்கா செங்கோட்டையன்கிட்ட தலைமையை கொடுத்து இது பண்ணுங்க, அதை தான் வழி.
கொடுத்துடலாம் இல்லையா?
அதாவது sengottaiyan அவருக்கு அந்த பழைய செல்வாக்கு இருக்குதுன்னா அதெல்லாம் செய்ய முடியுமான்னு பாருங்க.
இல்ல, உங்க பார்வையில திரு எடப்பாடி பழனிசாமி, திரு sengottaiyan இருவர் ஒப்பிட்டா யார் சிறந்த ஆளுமைன்னு நினைக்கிறீங்க?
sengottaiyanuக்கு திறமை இருக்குது. பழனிசாமிக்கு இருக்கிற ஒரே திறமை கிடைச்ச பதவி விடாம பிடிச்சிக்கிறத தவிர வேற என்ன இருக்குதுங்க?
அதுதான அரசியல்ல மூலம்ன்ற, கிடைத்த பதவியை காப்பாற்றணும், அடுத்து நகரணும்.
அதை அவர் மாத்திரம்தானே இருக்கார். கட்சி காணமே, ரெட்டையில தோக்குது. ரெட்டையில வச்சுக்கிட்டு தேர்தலில் நிற்கலையே நீங்க.
கடந்த தேர்தலில் தோற்கலாம், இந்த தேர்தலில் வெற்றி பெறலாம் இல்லையா?
ஆமா, 3 தேர்தல் நடந்ததுங்க, எதிரே நிற்க கூட இல்லையே. அப்புறம் எப்படி இருப்பான் தொண்டை? எப்படி இருப்பான் தொண்டை? எதுக்காக இருக்கிறான்? கட்சி ஆட்சிக்கு வரும், நம்ம கவுன்சிலர் இதெல்லாம் நம்ம ஆஃபீஸரெல்லாம் போய் நான் கட்சிக்காரன்னு சொல்லி இது பண்ணால் கமிஷன் வாங்கலாங்கிறதுக்கு தானே கட்சியில் இருக்கிறான். எலெக்ஷனில் நிற்கல, பதவிக்கே வரலன்னா உங்கள் கூட எவங்க உட்காந்துருப்பான்?
சரி.
யாரும் இன்னும் அந்த காலத்து திமுக வேறங்க, தன்னுடைய சொந்த காசு போட்டு தோரணம் கட்டி தலைவர் வர்றாரு நின்ன காலம் உண்டு. நாங்கள்லாம் அப்படி இருந்தவனுங்க. இன்னைக்கு எவ்வளோ கொடுப்பார் தலைவர்? செலவு கொடுப்பாரா? எவ்வளோ இது?
திமுகலே இது இருக்கு, திமுகலே இருக்கு.
எல்லாரும் தான். எவனா இருந்தான்னு எவனா இருந்தாரு. இப்போ நான் உங்ககிட்ட ஏன் பேசுறேன், எனக்கு ஏதோ கிடைக்குதுங்கிறதுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா எவனும் பேச மாட்டான். ஊருக்கு உழைப்புங்கிற காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு, யாரெல்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிடுச்சு.
சாமியார் சொல்றாங்க முற்றும் திறந்தவன். எப்படி முற்றும் திறந்தவன்? ஏன் அவன் சாமியார் ஆகுறான்? சொர்க்கம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறான். செத்து போனவனுக்கு வைகுண்ட பதவி. அப்போ கூட உடனே பதவி, வைகுண்டத்திலையும் பதவி கேட்கறதுக்கு போறான். சாகும் போதில் கூட பதவி தேடுற ஆளுங்க நம்ம. யாரும் இலவசத்துக்கு வேலை செய்ய மாட்டாங்க. அதை மாத்திரம் முதல்ல ஞாபகம் வச்சு.
திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இதற்கு முன்னாடி வெளியே வந்த பிறகு திரு ஆடிட்டர் அவர்களை சந்திச்சு ஆலோசனை பண்ணதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. திரு செங்கோட்டையன் அவர்களும் ஆடிட்டர் ஏதாவது சந்திப்பாரா? வாய்ப்பு இருக்கா ஆலோசனைக்காக?
அதே தான் இப்போ அவர் எங்கே இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு? ஒரு காலத்தில் அப்படியே அவர் சொன்னார் ரஜினிகாந்தே வந்துடுவார். நாங்கள் ரஜினிகாந்த் அவர் ஒன்றுமில்லாத ஆளுன்னு காட்டினார். அதுக்கப்புறம் போனவர் தானே. சீசனுக்கு சீசன் ஒருத்தர் வருவாங்க, அது உங்களை மாதிரி ஆளுங்களை தூக்கி விடுவீங்க, அதை வச்சுட்டு அவங்க பொழைச்சிக்குவாங்க. இப்போ ஒரு சில சமீப காலமாக சில பெரிய ஆட்கள், இப்போ அந்த பிரசாந்த் கிஷோரை தூக்கி விட்டீங்க, இன்னைக்கு அந்த ஆள் எங்கே? இந்த ஆதவர்ஜனும் ஊரில் இல்லாத தூக்கி தூக்கி விட்டீங்க, இன்னைக்கு அந்த ஆள் எங்கே?
தாவேக்கால இருக்காரு, ஒரு பலமான ஆளா இருக்காரு, தவெகவுடைய தூண்.
இப்படிதான். அதான் இது போதாதா? இந்த இந்த இன்னும் விட மாட்டேங்கிறீங்க, இன்னும் பழைய ஞாபகத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. போயிட்டா இருங்க, அவங்கெல்லாம் போயாச்சுங்க. நேரத்தை வீண் பண்ணாதீங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லை, போயிட்டாங்க.
சரிங்க, இறுதி கேள்வி. திரு செங்கோட்டையன் எதை பேசினாலும் எதுவானாலும் இருக்கட்டும், எதுவானாலும் திரு செங்கோட்டையன் அதிமுகவோடு இருப்பது சிறந்ததா இல்ல வெளியே ஒரு போரை தொடங்குவது சரி சிறந்ததா? உள்க உள்ளே
அது அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, அவர் எவ்வளோ தூரத்துக்கு ஊருக்குள்ளார செல்வாக்கு வச்சிருக்க. செங்கோட்டை என்னை பற்றி பேசும்போது என்னை விட்டா யார் இருக்கா அவரை பற்றி பேசுறதுக்கு? எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? இந்த நிகழ்ச்சியை எத்தனை பேர் பார்க்க போகிறான்? காணாமல் போனவர்களுக்கு, புதைக்கப்பட்டவர்கள், நீங்கள் நடத்துறது புதைப்பொருள் ஆராய்ச்சி.
அப்படி கடந்து அரசியல்ல பிணமுமே அரசியலாகும்
புதைப்பொருள் செங்கோட்டையனுங்கிறது வந்து நீங்கள் சொல்லி நான் பேசித்தாங்க எல்லாத்துக்கும் தெரியும். பழனிசாமிக்கே ஞாபகம் இருக்குதான்னு தெரியல எனக்கு.
இல்ல? அரசியலில் பிணமும் பிணத்துடைய புகைப்படமே போதுமே, பல வெற்றிகளை தீர்மானிச்சிருக்கு இல்லையா?
அந்த அந்த பணமாக இருக்கிறதுக்கு தான் அவர் லாயக்குன்னு சொல்றீங்க. நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும்.
ஐயா ஐயா
வேற என்ன அர்த்தம்?
எனக்கு எனக்கு
எல்லாத்தையும் எல்லா இப்போ திராவிட இயக்க தலைவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்க. அண்ணா படத்தை காட்டினா தான் நிற்கிது, எம்ஜிஆர் படம் கூட நிற்கலையே.
அப்படிங்களா?
ஆமா,
67 தேர்தலில் எம்ஜிஆருடைய படம் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம்.
அவன் அப்படி போட்டு கிளப்பி விட்டீங்க. அண்ணாவால் ஜெயிக்க முடியல. ஒரு 3%காரர் வந்து அண்ணாவால் ஜெயிக்கணும், எம்ஜிஆர் துட்டதுனால தான் ஜெயிச்சதுன்னாங்க.
அது கிடையாதா?
71 யார் எம்ஜிஆர் என்னத்தை பண்ணாரு? தேர்தலுக்கு வரவே இல்லையே.
வரல.
184 இடங்கள்ல ஜெயிச்ச திமுகவினுடைய வெற்றி இன்னைக்கு ஒரு முறியடிக்கப்படாத வெற்றி. எம்ஜிஆர் தேர்தலில் பெரிதாக பங்கெடுக்காத 71 வருஷ தேர்தல் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆனாலும் திரு அண்ணா அவர்கள் தான் அமைச்சரவை பட்டியலை தயாரிச்சு எம்ஜிஆர் அவர்களிடம் கொடுக்கப்பட்டதாகலாம் சொல்லப்படுதையா? அதெல்லாம் எப்படி?
இன்னும் நாங்கெல்லாம் செத்து போகலைங்க, உயிரோட தான் இருக்கோம்.
அப்படி கொடுக்கலையா?
நீங்களா எழுதிக்கிட்டீங்க, 3%காரங்க எழுதிக்கிட்டீங்க.
கொடுத்ததாகவும் அவர் டிக் போட்டதாக.
அவர் சொன்னதுக்கு பிறகு தான் அண்ணா வந்து அவருடைய அனுமதியோட தான் அண்ணா வந்து பதவி ஏற்றுக்கிட்டார்.
ஆமா, படத்துல காட்சிகள்லாம் இருக்கே அந்த மாதிரி.
போதும், காட்டுங்களா காட்டுங்க காட்டுங்களா. என்னவா இருந்தார் எம்ஜிஆர்? எங்களுக்கு தெரியாது.
அசைக்க முடியாத சக்தி, திமுகவை கிளை கழகம் வரை கொண்டு போய் சேர்த்தவர் இவர் தான் எம்ஜிஆர் அவர்கள் தான்றாங்க.
எங்களுக்கு அதான். ஆமா ஐயா, எம்ஜிஆர் இல்லைன்னா என் கட்சியே கிடையாதுங்க.
அப்படிதான்.
அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இப்படி சொல்லி தன்னுடைய ஆத்திரத்தையும் அரிப்பையும் சொரிஞ்சுக்கிட்டாங்க. 3%காரங்க சொன்ன கதை. 71 வருஷம் ஒரு நேபாளுக்கு ஓடி போயிட்டார், இங்கே இருக்கலையே. அன்னைக்கு வந்து ஒரு தகவல் இன்னைக்கு வந்து அந்த உங்க 3% வராத. ஜெயலலிதா அவருக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு அன்னைக்கு.
அப்ப போற போக்குல அப்பட்டமான ஒரு பொய்யை போட்டுறக்கூடாதுல்ல வீடியோல.
இது இது எப்படி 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 இது போகிற இது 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 எப்படி எப்படி போகிற போக்கில் இது வந்து என்ன போகிற போக்கில் அதுனாக்க எம்ஜிஆர் தான் சட்டு பட்டி தொட்டி சட்டியில் எல்லாத்தையும் கொண்டு போய் விட்டார்.
ஐயா போற போக்குல புழுதி வாரி போடுற மாதிரி இருக்கு. ஐயா ஐயா பயங்கரமான காழ்ப்புணர்ச்சியோட பேசுகிறார் மருத்துவர் காந்தராஜன். கமெண்ட்ல போட போறாங்கய்யா.
பயங்கரமான புழுகுகளை பேசினால் காந்தராஜ் கோபித்துக் கொள்வான். புழுகுக்கு ஒரு அளவு வேணும். ஆகாச புழுகு, அண்ட புழுகு, இந்த 3%காரன் புழுகு. அதில் அந்த 3%காரன் புழுகை வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
நன்றிங்க.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.